Welcome to my channel. இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னைக்கு என்ன பார்க்கலாம் அப்படின்னா, குளிப்பின் சுன்னத்துகள். நம்ம குளிக்கும் போது எப்படி நம்ம குளிக்கிறோம்? எப்பவுமே ஷாம்பு போடுறோம், சோப்பு போடுறோம், எல்லாமே போடுறோம். பட் அது எப்படி குளிக்கிறோம், நம்முடைய இஸ்லாமிக் மார்க்கத்துல எப்படி குளிக்கணும் அப்படின்னு நமக்கு கடமையாக்கப்பட்டது, எது எதுனால நமக்கு குளிப்பும் நிறைவேற்றணும், அந்த பதிவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம நம்ம வீடியோஸ பாருங்க. ஆரம்பத்தில் சுத்தத்தை நம்ம நியத்து செய்வது. பிறகு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இரு கைகளையும் மணிக்கட்டு வரை ஃபர்ஸ்ட் கழுவணுமா. அதற்கு பிறகு மறைவிடத்தை கழுவணும். பிறகு உடலில் பட்டுள்ள அந்த அசுத்தங்கள் அது எல்லாத்தையுமே முழுமையா உழு செய்து கொள்ளணும். பிறகுதான் தலையின் மீது வலது இடது தோளின் மீது மும்மூன்று தடவை நம்ம தண்ணீரை ஊத்தணும். பிறகு என்ன செய்யலாம், மீதமுள்ள தண்ணீரை உடலின் மீது தண்ணீரை ஊற்றிக்கொள்ளலாம். அப்போ முழு உடலின் மீது 3 தடவையும் நம்ம தண்ணீர் ஊற்றினோம் அப்படின்னா சுன்னத்தாகும். அத்துடன் நம்மளுடைய உடலை தேய்த்து அதுக்கு சோப்பு பயன்படுத்தி கொள்ளலாம். குளிக்கும் போது நம்ம எப்பவுமே கிபிலாவுடைய பக்கம் முகத்தை நோக்காம இருக்கணும். ஏனெனில் குளிக்கும் போது நம்ம நம்முடைய உடல் திறந்த நிலையில இருக்கும் இல்லையா? அதனால ஒரு பெண் கொண்டை போட்டிருந்தால் அந்த குளிக்கையில் நம்ம என்ன செய்யலாம், அதை அவிழ்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப முழு முடிகளையுமே கழுவ வேண்டிய அவசியமும் இல்லை. இது தலை குளிக்காம இருந்தா. சப்போஸ் நம்ம தலை குளிக்கிறோம் அப்படின்னா, அவிழ்க்கப்பட்ட நேரம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம மொத்த முடிகளையுமே நம்ம கழுவது அவசியமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ எது எதுனால நமக்கு குளிப்பு நிறைவேறுது? தூக்கத்தில் ஸ்கலிதம் ஏற்படுவது, பிறகு விழிப்பில் இருக்கும்போது இச்சையுடன் விந்து வெளி வருவது, பிறகு உடலுறவு கொள்வது, விந்து வெளியாக விட்டாலும் சரியே நம்ம குளிச்சுதான் ஆகணும். மாதவிடாய் பெண்களுக்கு வரும் இல்லையா, அந்த அது நின்று விட்டுருச்சு அப்படின்னா அது நம்ம குளிப்பு நிறைவேற்றணும். பிறகு பிரசவ தீட்டு, அதுக்கும் நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பா குளிச்சாகணும். அப்ப நோய் மற்றும் பலவீனத்தின் காரணமாக நம்முடைய முன் உறுப்பிலிருந்து அந்த வெளியேறும் அந்த வெள்ளை தண்ணீர் இருக்கு இல்லையா, அது அசுத்தம் தான். அது வெளியேறுவதனால அது என்ன ஆகுது அப்படின்னா உழுவே முறிந்து விடுது. அதனால நம்முடைய குளிப்பு கடமையாகாது அப்படின்னு சொல்றாங்க. குளிப்பு கடமையான பெண் குர்ஆனை ஓதுவதும் அந்த பள்ளிவாசலுக்குள்ள செல்வதும் ஹராம் ஆகும். ஆனா அந்த நேரத்துல நம்ம திக்ரு தஸ்பிக்கு ஓதிக்கொள்ளலாம். நம்ம குளிப்பு இன்னும் நிறைவேறல அப்படின்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அந்த நேரத்துல திக்ரு தஸ்பிக்கு ஓதிக்கலாம். ஆனா குர்ஆனை மட்டும் நம்ம ஓதக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. குளிப்பு நிறைவேற்றதுக்கு அப்புறம் தான் நம்முடைய குளிப்பு கடமையாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்ஷால்லா இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ்.